முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் அரசு தலைமை மருத்துவமனையில் ஒரே நாளில் மூன்று பேருக்கு எலும்பு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக நடத்தப்பட்டுள்ளது. பென்னாகரம் ஒன்றியத்தைச் சேர்ந்த கணேசன், முனுசாமி மற்றும் கலைச்செல்வி ஆகியோர் எலும்பு முறிவு அறுவை சிகிச்சைக்காக பென்னாகரத்தில் உள்ள அரசு தலைமை மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் மூவருக்கும் ஒரே நாளில் எலும்பு மூட்டு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. டாக்டர் சிவகுமார் தலைமையிலான மருத்துவ குழுவினர் இந்த அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக செய்து முடித்தனர். தமிழ்நாட்டிலேயே அரசு மருத்துவமனையில் ஒரே நாளில் மூன்று பேருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது இதுவே முதல் முறை என மாவட்ட மருத்துவ பணிகள் இணை இயக்குநர் டாக்டர் ஜானகி தெரிவித்தார்.
இந்த மருத்துவமனையில் வந்து முதலமைச்சருடைய விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. ஸோ இந்த திட்டத்தின் கீழே ஆர்த்ரோஸ்கோபிக் அறுவை சிகிச்சை வந்து செய்யப்பட்டிருக்கு. இதில் வந்து மூணு பேஷண்ட்ஸ்க்கு வந்து இந்த அறுவை சிகிச்சை இங்கே பண்ணப்பட்டிருக்கு. முனுசாமி, கணேசன், கலைச்செல்வி இந்த மூணு பேருக்குமே வந்து இந்த ஆர்த்ரோஸ்கோபிக் அறுவை சிகிச்சை என்பது இந்த பெண்ணாகரம் அரசு மருத்துவமனையில் செய்யப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து அட்வான்ஸ்டு டெக்னிக்கலான ஒரு அறுவை சிகிச்சை.
அந்த ஆர்த்ரோஸ்கோபி சர்ஜரி வந்து நம்ம ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் பண்ணாங்கன்னா minimum at least sixty to seventy thousand செலவாகும். வந்து முதலமைச்சர் காப்பீடு திட்டத்தில் வந்து நம்ம காப்பீடு திட்டத்தை வச்சு நாங்கள் வந்து first time in Tamil Nadu medical college தவிர்த்து ஒரு அரசு மருத்துவமனை டிஎம்எஸ் சைடில் வந்து ஆர்த்ரோகோஸ் ஆர்த்ரோஸ்கோபி சர்ஜரி வந்து நாங்கள் பெண்ணாகரம் கவர்மெண்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ் ஹாஸ்பிட்டலில் சனிக்கிழமை வந்து எடுத்துக்கும் மூணு பேர்த்துக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து சர்ஜரி வந்து இங்கே வந்து keyhole surgery, arthroscopy keyhole surgery வந்து இங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம்.
முதலமைச்சரின் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் செலவு ஏதுமின்றி இந்த அறுவை சிகிச்சை நடத்தப்பட்டது. இதே சிகிச்சையை தனியார் மருத்துவமனையில் செய்து கொண்டால் பல லட்சம் ரூபாய் செலவாகும் என்றும், ஏழைகளான தங்களுக்கு கட்டணம் ஏதும் இன்றி அறுவை சிகிச்சை செய்ய வழிவகை செய்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு சிகிச்சை பெற்றவர்கள் நெஞ்சம் நெகிழ நன்றி தெரிவித்தனர்.
ப்ரைவேட்டில் பண்ணால் செவன்ட்டி தௌசண்ட் சம்திங் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பட் எங்களுக்கு அவ்வளோ வசதி இல்லை. ஸோ அம்மாவோட காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக இங்கேயே பண்ண சொல்லி அவர் அரேஞ்ச் பண்ணி ரொம்ப ரிஸ்க் எடுத்து எனக்கு இப்போ சர்ஜரி முடிஞ்சிருச்சு. டூ டேஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் ஹெல்த்தியாக இருக்கேன், நல்லா இருக்கேன். அம்மாவுக்கு நன்றி.
அது மாதிரி கீழே விழுந்துட்டுங்க. இப்போ தனியார் ஹாஸ்பிட்டலில் விசாரிக்கும் போது அறுபதாயிரம் எழுபதாயிரம் ஆகுன்னு சொன்னாங்க. அதனால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து விசாரிச்சுங்க. அது காப்பீடு திட்டத்தில் நான் நல்லா செஞ்சு விட்றேன்ட்டு செஞ்சாங்க. இப்போ என் உடம்பு நல்லா இருக்குது. நல்லா செஞ்சதுக்கு நன்றி, முதலமைச்சருக்கு நன்றி.
கீழே விழு நான் கீழே விழுந்தேங்க. தனியார் ஆஸ்பத்திரிக்கு போனது ஜவ்வு இதாகிடுச்சுன்னு பிஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க. நான் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு வந்து தனியார் ஆஸ்பத்திரிக்கு போகும்போது எழுபது ஐம்பதாயிரம் கேட்டாங்க. அதனால் நான் இங்கேயே கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு வந்து முதலமைச்சர் காப்பீட்டத்தில் செஞ்சு தரேன்னு சொன்னாங்க. இப்போ என் கால் நல்லா இருக்குது. இப்போ நான் நல்லா நடக்குவேன். மண் அம்மாவுக்கு நன்றி.